அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு கணக்கில் ஃபஸ்ட்டு பாடம் அணிகளும் அணிக்கோவைகளும். ஸோ இதில் வந்து முக்கியமான 5 மார்க்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். So first question, A is equal to ஒரு அணி கொடுத்துருக்காங்க மற்றும் பின்னு ஒரு அணி கொடுத்துருக்காங்க. எனில் பெருக்க பலன் ஏபி மற்றும் பிஏவை காண்க. இதன் மூலம் ஒரு 3 ஈக்குவேஷன் கொடுத்துட்டு நேரிய சமன்பாடு கொடுத்துட்டு இந்த சமன்பாட்டை தீர்க்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கிலீஷில் பார்த்தோம்னா ஏபின்னு ரெண்டு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க, 3 by 3 matrix. Find the product of AB BA. ஏபியும் பிஏவும் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த 3 ஈக்குவேஷனை சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ 3 ஈக்குவேஷன் கொடுத்துட்டு எக்ஸ் ஒய் ஜெட்டோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஏபி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஏபி is equal to அணி ஏல இருக்கிற உறுப்புகளை எடுத்து எழுதிக்கலாம். -4 4 4, அடுத்து -7 1 3, அடுத்து 5 -3 -1. அடுத்து பி அணியில் இருக்கிற எலமெண்ட்ஸ் எடுத்து எழுதிக்கிறேன். 1 -1 1, 1 -2 -2, 2 1 3. ஸோ இப்போ இதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மல்டிப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு ரோ எடுக்கணும், இங்கே ஃபஸ்ட்டு காலம் எடுக்கணும். ஸோ இப்போ -4 into 1 -4, அடுத்து 4 into 1 +4, அடுத்து 4 into 2 8, அடுத்து -4 into -1. ஃபஸ்ட்டு ரோவும் இங்கே செகண்ட் காலமும் எடுக்க போகிறோம். So minus into minus +4, அடுத்து 4 into -2 -8, அடுத்து 4 into 1 +4. அடுத்து first row last column -4 -8 +12. So இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரோ மட்டும் முடிச்சிருக்கோம். அடுத்து செகண்ட் ரோ. ஸோ இங்கே செகண்ட் ரோ, இங்கே first column. -7 +1 +6, -7 +1 +6. அடுத்து minus into minus +7 -2 +3. So அதே போல் third column -7 -2 +9. So இப்போ கடைசியாக வந்து ஃபைனல் ரோ எடுத்துக்கிறோம். Third row 5 into 1 5, அடுத்து -3, அடுத்து -2. Next -5 +6 -1, அடுத்து 5 +6 -3. ஓகே, இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த 4 4 கேன்சல் ஆகிட்டு நமக்கு 8 மட்டும் கிடைக்குமா? இங்கே 8 மைனஸ் 8 0 வந்துடுது. அடுத்து இங்கேயே வந்து மைனஸ் 12 ப்ளஸ் 12 0. அடுத்து செகண்ட் ரோ 7 மைனஸ் 7 0. இங்கே 10 மைனஸ் 2 8 வருது, 0 8. இங்கே மைனஸ் 9 ப்ளஸ் 9 0. இங்கே 5 மைனஸ் 5 இங்கேயும் 0, இங்கேயும் 0. இங்கே 11 மைனஸ் 3 8. ஓகே, இப்போ நமக்கு AB is equal to 8 0 0 0 8 0 0 0 8 அப்படின்னு கிடைக்குது. ஓகே, இதே போல் BA கண்டுபிடிக்கலாம். சரி, இங்கே போட்டுறேன். BA B into A. So பியோட மேட்ரிக்ஸும் ஏவோட மேட்ரிக்ஸும் எடுத்து எழுதணும். நான் அப்படியே வந்து இங்கிருந்தே மல்டிப்ளை பண்ணிக்கிறேன், இல்லை வேணும்னா எழுதிக்கலாம். ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பியில் இருக்கிற எலமெண்ட்ஸ் எடுத்து எழுதலாம். 1 minus 1 1, 1 minus 2 minus 2, 2 1 3. அடுத்து மைனஸ் 4 4 4. அடுத்து மைனஸ் 7 1 3. அடுத்து 5 மைனஸ் 3 மைனஸ் 1. ஓகே, ஸோ இப்போ இதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் ஷார்ட்டாக போட்டுடுறேன். ஸோ இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இந்த ஃபைனல் ஆன்சர் மட்டும் போட்டுக்கிறேன். Minus 4 minus 4 plus 7 plus 5, 12 minus 4 8 தான் வருது. அடுத்து செகண்ட் காலம் எடுத்துக்கிறோம். ப்ளஸ் 4 மைனஸ் 1 மைனஸ் 3 0 தான் வருது. அடுத்து 4 minus 3 minus 1, 4 minus 3 minus 1 0. அடுத்து மைனஸ் 4 ப்ளஸ் 14 மைனஸ் 14 0. அடுத்து second column, second row second column, 4 minus 8 sorry minus 2 plus 6, 4 minus 2 plus 6, 10 minus 2 8 8. So 4 minus 6 plus 6, 4 minus 6 plus 2 0 தான் வருது. இங்கே 0. அடுத்து last row first column, minus 4 into 2 minus 8 minus 7 plus 15 0.
அடுத்து 8 + 1 - 9 0, 8 + 3 - 3 8. ஸோ இதுவும் வந்து 8 0 0 0 8 0 0 0 8 தான் கிடைக்குது. ஓகேவா? இப்போ ஏபி கண்டுபிடிச்சாச்சு, பிஏ கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து தீர்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஈக்குவேஷனை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து x minus y plus z equal to 4ன்னு இருக்கா? X minus y plus z is equal to 4. அடுத்து x minus 2y minus 2z equal to 9. X minus 2y minus 2z equal to 9. அடுத்து ஃபைனலாக 2x plus y plus 3z, 2x plus y plus 3z equal to 1ன்னு இருக்குது. ஓகே, இந்த நேரிய சமன்பாட்டை தீர்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நமக்கு வேணுன்றதுக்காக நான் தனியாக எடுத்து எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், BA is equal to நமக்கு என்ன வருது? 8 0 0 0 8 0 0 0 8ன்னு வருதா? இப்போது அடுத்து என்ன பண்ணணும்னா, இங்கே 8 காமனாக வெளியே எடுத்தோம் அப்படின்னா 1 0 0 0 1 0 0 0 1ன்னு கிடைக்குது. அதாவது BA is equal to 8i அப்படின்னு கிடைக்குது. ஓகேவா? நல்லா பாருங்கள், BA is equal to 8i. So BA is equal to 8i. நம்ம ஏன் BA எடுத்தோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், BAவும் அதே தான், ABயும் அதே தான். சரி, இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற சமன்பாட்டுக்கு வருவோம். இங்கே கொடுத்துருக்கிற சமன்பாட்டை தனியாக எடுத்து எழுதணும் அப்படின்னா 1 -1 1 1 -2 -2 2 1 3 இந்த ஃபார்மேட்டில் இருக்கா? இங்கே x y z is equal to 4 9 1. Okay, so இது வந்து B என்ற மேட்ரிக்ஸுக்கு ஈக்குவலாக இருக்குது. சரிங்களா? அப்போது B கூட நம்ம என்ன பண்ணணும்னா இங்கே 8i வரும் அப்படின்னு செக் பண்ணலாம். இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம்? இதை வந்து பின்னு எடுத்தோம்னா bx is equal to இது சின்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ x is equal to B inverse சின்னு எடுக்கலாம், இல்லை ஏன்னு எடுக்கலாம். B inverse A. ஓகேவா? இதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு எக்ஸோட வேல்யூ கிடச்சிரும். இதை வச்சு தான் நம்ம இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ண போகிறோம். நமக்கு பி இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால் இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்டெப்பு போட்டிருந்தோம்ல, இங்கே BA is equal to 8i. இதிலிருந்து நம்ம இதனுடைய ஆன்சரை கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்காக தான் நமக்கு முன்னாடியே இந்த கொஷினை கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ பாருங்கள், BA is equal to நமக்கு 8i அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இந்த 8 இந்த பக்கம் வந்ததுன்னா B A by 8 equal to I. So இந்த A by 8 அப்படின்னா என்னென்னா B inverse, B into B inverse equal to I. பாருங்கள், ஒரு மேட்ரிக்ஸ், ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸ், அதனுடைய இன்வெர்ஸ் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ஐன்னு கிடைக்கும். இது வந்து ஒரு ஃபார்முலா. அப்போ A by 8 வந்து நம்ம என்னென்னு எடுக்கலாம்? பி இன்வெர்ஸ்ன்னு எடுக்கலாம். இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நல்லா கவனிங்க, B into A by 8 is equal to I. நமக்கு general formula B into B inverse equal to I. இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணோம்னா நமக்கு பி இன்வெர்ஸ் என்ன கிடைக்குது? A by 8 அப்படின்னு கிடைக்குது. சரிங்களா? அப்போது இங்கே இருக்கிற ஏவை எடுத்து எழுதிக்கலாம், பி இன்வெர்ஸுக்கு இங்கே இருக்கிற ஏவை எடுத்து எழுதிக்கலாம். ஸோ அப்போ நமக்கு B inverse is equal to 1 by 8, ஏவோட மேட்ரிக்ஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன், -4 4 4 -7 1 3 5 -3 -1. ஓகே, ஸோ இது வரைக்கும் புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ நமக்கு இதனுடைய சொல்யூஷன் கேட்குறாங்க. Formula x is equal to B inverse, இதை சீனே வச்சுக்கலாம், ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகிடும், சீனே எடுத்துக்கிறேன். So B inverse C. So அப்போ எக்ஸ் கண்டுபிடிக்கணும்னா பி இன்வெர்ஸ் வேணும். பி இன்வெர்ஸ் பதிலாக 1 by 8 -4 4 4 -7 1 3 5 -3 -1. அடுத்து சி இங்கே இருக்கிறது 4 9 1. ஸோ இப்போ மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 1 by 8 -4 into 4 -16, 4 9s are 36 plus 4. அடுத்து -28 plus 9 plus 3. அடுத்து 20 -27 -1. ஸோ இப்போ எல்லாம் ஆட் பண்ணோமா, 40 -16 24 -28 plus 12 -16 20 -28 -8. So இப்போ 8 இது ஃபுல்லாக 8ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃபைனல் ஆன்சர் 3 -2 -1ன்னு கிடைக்கும். அப்போது x is equal to 3, y is equal to -2, z is equal to -1. So அதுதான் இந்த ஈக்குவேஷனுடைய சொல்யூஷன்.